John Jerome அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த வீட்டில் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Super Singer season டென்னோட grand finale சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு ஃபினாலேயில் அஞ்சு கண்டஸ்டன்ட்ஸ் கலந்துக்கிட்டாங்க. இதில் john jerome அவர்கள் தான் மக்களோட தீர்ப்பின்படி வெற்றி பெற்றிருந்தார். அவருக்கு கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீடு ஒன்று பரிசாக கொடுத்துருந்தாங்க. அண்ட் அந்த ஒரு வீட்டுக்கு அவர் கூடிய சீக்கிரத்தில் குடி போக போகிறாரு. அண்ட் இந்த ஒரு நிலையில் சோசியல் மீடியா ஃபுல்லாகவே அந்த ஒரு வீட்டில் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படிங்கிற அம்சங்கள் தான் வெளியாகியிருக்கு. அந்த ஒரு வீடு கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தம்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அண்ட் அது போக கிட்டத்தட்ட மூணு பெட்ரூம் அந்த வீட்டில் இருக்குமாமா. மூணு பெட்ரூமே சும்மா நார்மலாலாம் கிடையாது, ரொம்பவே லக்ஸரியான இடத்துல தான் அந்த ஒரு பெட்ரூம் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் அதை தாண்டி மிகப்பெரிய ஹால் ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட பத்து பேர் வந்தாலுமே நல்லா விசாலமாக உட்காந்து புழங்குற அளவுக்கு தான் அந்த ஒரு ஹால் இருக்குது. இதை தாண்டி மாடர்ன் கிச்சன், அதுவும் அவங்க ப்ரொமோட் பண்ணியிருந்த ஒரு சில அம்சங்களோட ரொம்பவே சூப்பரான ரொம்பவே இன்டீரியர் டிசைன்லாம் செம்மையாக கொடுத்த மாடர்ன் கிச்சன் ஒன்று அங்கே வீட்டில் இருந்திருக்கு. அண்ட் இதை தாண்டி பார்க்கிங் வசதி இருக்குது. இன்டீரியர் ஒர்க்கும் சரி எக்ஸ்டீரியர் ஒர்க்கும் சரி கம்ப்ளீட்டாக அவங்களே முடிச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் இவர் சூப்பர் சிங்கரில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் இதை தாண்டி முக்கியமான மொமெண்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஃபோட்டோஸ்லாம் கூட வீட்டில் ஆட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதை தாண்டி வீட்டுக்குள்ளே போட்டிருக்க டைல்ஸ்லேருந்து வீட்டுக்கு பயன்படுத்தியிருக்க கதவு, அதுக்கான மரங்கள் அப்படின்னு எல்லாமே நார்மலான பட்ஜெட்லாம் இல்லாமல் ரொம்பவே காஸ்ட்லியான ஒரு பட்ஜெட்டில் தான் எடுத்திருக்காங்க. அண்ட் கிட்டத்தட்ட அந்த வீடு சாதாரணமான வீடு கிடையாது, ஒரு லக்ஸரியஸ் ஹவுஸ் அப்படிங்கிறத நம்ம தாராளமாகவே சொல்லலாம். அப்படியாப்பட்ட ஒரு வீட்டை தான் john jerome அவர்கள் வின் பண்ணியிருக்காரு. அந்த வீட்டுக்கான சாவி ஆல்ரெடி john jerome அவர்களுக்கு மேடையிலேயே கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் அஃபிஷியலாக அவர் கையெழுத்து போட்டுட்டு அந்த சாவி வாங்கிட்டு அந்த வீட்டுக்கு குடியேற போகிறதுலாம் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நடக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அண்ட் அந்த ஒரு டைமில் சூப்பர் சிங்கரில் இருந்த அனைத்து மெம்பர்ஸுமே அந்த பால் காய்ச்சற விழாக்கு போவாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கு. அண்ட் இந்த ஒரு நியூஸ் தான் சமீபத்தில் வெளியாகி ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. ரசிகர்கள் john jerome அவர்களுக்கு தங்களோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒருபுறம் இருக்க ஆக்டர் அஜித்குமார் அவர்கள் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களோட இணைஞ்சு புதுசாக ஒரு படம் பண்ண போறாரு. அண்ட் அந்த ஒரு படத்துக்கு குட் பேட் அக்லி அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஷூட்டிங் இப்போ ரீசெண்டாக ஹைதராபாத்தில் நடந்திருந்துச்சு. அதை தொடர்ந்து அஜித் சார் விடாமுயற்சி படத்துக்கு போயிருக்காரு. மேலும் கூடிய சீக்கிரத்திலே, அதாவது ஆகஸ்ட் மாதத்திலே மீண்டும் குட் பேட் அக்லியில் ஜாயின் பண்ண போறாரு. அண்ட் அவர் ஜாயின் பண்ண போறப்பே கூட காமெடிக்காக ரெடின் கிங்ஸ்லே அவர்களும் ஜாயின் பண்ண போறாராமா. அண்ட் இந்த ஒரு படத்தில் அவர் தான் காமெடியன் ரோல் பண்ண போறாரு. ஏற்கனவே ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் இயக்கியிருந்த விஷால் அவர்கள் நடிப்பில் வெளிவந்திருந்த படத்துலையுமே அவர் காமெடியன் ரோல் பண்ணியிருந்தாரு. அதை தொடர்ந்து இப்போ இந்த ஒரு படத்துலையுமே அவர் காமெடியன் ரோல் பண்ண போறாரு. ஆகஸ்ட் மாசத்துல ஆரம்பிக்க போற ஷூட்டிங் கூடிய சீக்கிரத்திலேயே முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரியும் தெரிய வந்திருக்கு. ஏன்னா பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஒரு காரணத்தினால டிசம்பருக்கு முன்னாடியே இந்த படத்தோட மொத்த ஒர்க்கையும் முடிச்சுட்டு அண்ட் அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் உட்காரலாம் அப்படிங்கிற மாதிரி ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் இருக்காராமா. அண்ட் இந்த ஒரு படம் விடாமுயற்சிக்கு முன்னாடியே வந்தாலும் ஆச்சரியத்துக்கு இல்லை, அந்த அளவுக்கு தான் விடாமுயற்சியோட ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த படம் முதல்ல வருது அப்படிங்கிறத.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.